இல்லறம் என்பது தர்மத்தின் அடிப்படை. இல்லறம் என்பது ஒவ்வொரு மனிதனும் கடமையுடன், அன்புடன், சமநிலையுடன் வாழ வேண்டிய புனித நிலையம். இது வெறும் வாழ்க்கைச் சடங்கு அல்ல. தர்மம், பொறுப்பு, அன்பு, அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் கலவை. கடமையிலே அன்பு இருக்க வேண்டும். ஒரு குடும்பத்தை நடத்துவது கடமை மட்டுமல்ல, அன்பும் அதில் கலந்திருக்க வேண்டும். கடமையை பின்பற்றி செய்வது தியாகம், அன்புடன் செய்வது யாகம். இல்லற வாழ்க்கையில் இரண்டும் அவசியம். புரிந்து கொள்ளும் மனம் இல்லாமல் இல்லறம் நிலைக்காது. தவறுகள், வேறுபாடுகள், சின்ன சின்ன வாதங்கள் எல்லாம் எந்த உறவிலும் வரும். ஆனால் அவற்றை சமநிலையுடன் தீர்ப்பதே உண்மையான இல்லற. எதையும் உடனே தீர்மானிக்க வேண்டாம், சிந்தித்தபின் பேசு. தம்பதியரின் புனித பந்தம். மனைவியும் கணவரும் இரு உடல்கள், ஆனால் ஒரு ஆன்மா. ஒருவரை ஒருவர் மதிப்பதே அந்த பந்தத்தின் வலிமை. அன்பு, நம்பிக்கை, மரியாதை இவை மூன்றும் இல்லறத்தின் மூலக்கற்கள். பொருளாதார நலம் மற்றும் ஆன்ம நலம் இணைந்து செல்ல வேண்டும். செல்வம் இல்லாமல் வாழ்க்கை கடினம். ஆனால் செல்வம் மட்டுமிருந்தால் வாழ்க்கை வெறுமை. குடும்பத்தில் பொருள், ஆன்மீகம் இரண்டிலும் சமநிலை தேவை. பொறுமை இல்லாமல் இல்லறம் சிதையும். கோபம் ஒரு நிமிடம், அதனால் வரும் பிளவு ஆயுள் முழுவதும். குடும்ப உறவுகளை காக்கும் மிகப்பெரிய சக்தி பொறுமை. தவறுகள் வரும், ஆனால் அதனை மன்னிக்கும் மனம்தான் வளர்ச்சி தரும். பிள்ளைகள் தர்மத்தின் பிரதிபலிப்பு. மகனும் மகளும் பெற்றோரின் சிந்தனையின் நிழல். எனவே பெற்றோர் தங்கள் நடத்தை, சொல், செயல் மூன்றிலும் பிள்ளைகளுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். தியாகம் இல்லறத்தின் அலங்காரம். தன் ஆசைகளை அடக்கி மற்றவருக்காக வாழ்பவன் உண்மையான இல்லத்தரசன். குடும்பத்தின் ஒற்றுமைக்காக தியாகம் செய்யும் மனம் மிக முக்கியம். உண்மை மற்றும் நேர்மை இல்லாமல் உறவு வேரூன்றாது. கிருஷ்ணர் யுத்தத்திலும் கூட உண்மையை விட்டு விலகவில்லை. அதுபோல குடும்ப உறவிலும் பொய்யால் அமைதியை பெற முடியாது. நேர்மை, திறந்த உரையாடல் இதுவே உறவின் நிலைநிலையான அடித்தளம். ஆன்மீகம் இல்லறத்தில் கலந்திருக்க வேண்டும். உண்மையான இல்லறம் என்பது கடவுளை மறந்து வாழ்வது அல்ல, கடவுளோடு சேர்ந்து வாழ்வது. குடும்பம் ஒரு சிறிய ஆலயம். அன்பு அதன் ஆராதனை, நம்பிக்கை அதன் தீபம்.